ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டியன். இன்றைக்கு இந்தியா முழுமைக்குமே ஒரு பரபரப்பாக பேசப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்க, தேர்தல் ஆணையர்களுடைய அந்த வரைவு அறிக்கை, வாக்காளர்களுடைய லிஸ்ட் வந்துருச்சு. ஏற்கனவே பீகாரில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் வாக்காளர்களை திருடிட்டாங்க, வாக்குகளை திருடிட்டாங்கன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி ஒரு புறம் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒரு கோடி வாக்காளர்களை காணோம். எங்கே போனாங்க என்னங்கிறதே தெரியல. எனக்கு என்ன சந்தேகமாக இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் வேறு ஊருக்கு வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னா இங்கே குறையக்கூடிய அந்த வாக்கு வந்து அங்கே கூடியிருக்கணும்ல. ஆனால் அந்த மாதிரி எங்கேயுமே கூடவே இல்லை. அனைத்து இடங்கள்லையுமே மைனஸ் மட்டும்தான் இருக்கே தவிர ப்ளஸ்ன்னு எந்த ஒரு தொகுதியிலையுமே இல்லை. அப்படிங்கிறப்ப திட்டமிட்டு மத்திய அரசாங்கம் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை தமிழகத்தில் அமுல்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுமைக்குமே இந்த எஸ்ஐஆரை பயன்படுத்தி குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்த தொடங்கிட்டாங்க என்பதைத்தான் நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. இதை பற்றி புரட்சிகர மக்கள் அதிகாரம் என்கின்ற ஒரே ஒரு அமைப்பு மட்டும்தான் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பிரச்சார இயக்கம் நடத்தி பொதுக்கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடத்தினாங்க. அதை தவிர்த்து மற்றவர்கள்லாம் அதை பற்றி பெரிய அளவில் பிரச்சாரம் செய்யலைன்னு நினைக்கிறேன். அதனால் மக்கள் வந்து படிப்பறிவு இருக்குது, ஆனாலும் கூட பொது அறிவு என்பது ரொம்ப குறைவாக இருக்குது. ஏன்னா ஒரு மத்திய அரசு போடக்கூடிய சட்டங்கள் திட்டங்கள் இதெல்லாம் யாருக்கு பாதிப்பாக இருக்கிறது, அதை எப்படியெல்லாம் அவங்க அமுல்படுத்துகிறாங்க, இதை அமுல்படுத்துவதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் அவங்க தெரிந்து கொள்வது தான் இப்போதைய தேவையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.